வணக்கம் யுவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 166 காண்போமா? சண்டனும் அமர்க்கனும் கூறியதை புரிந்து கொண்ட இரண்யகசிபு கடும் கோபம் கொண்டு தன் மகனான பிரகலாதனை கொன்றுவிட முடிவு செய்தான். இயற்கையாகவே கொடூர சுபாவம் உள்ள இரண்யகசிபு அவமானமடைந்து காலால் மிதிப்பட்ட பாம்பு போல சீறினான். பிரகலாத மகாராஜனோ அமைதியாகவும் அடக்கமாகவும் மரியாதையுடனும் கைகூப்பியபடி இரண்யகசிபுவின் முன் நின்று கொண்டிருந்தான். பிரகலாதனின் வயதிற்கு அவர் தண்டிக்கப்படக்கூடாதவர். ஆனால் இரண்யகசிபு பயங்கரமாக கடுஞ்சொற்களால் திட்டினான். விவேகமற்றவனே, மதிமழுங்கியவனே, குலத்தை அழிக்க பிறந்தவனே, மனிதரில் கடைப்பட்டவனே, என்னுடைய கட்டளையை மீறிய உன்னை இன்றே யமனிடம் அனுப்பி வைக்கின்றேன். மூடனே பிரகலாதா, என்னுடைய கோபத்திற்கு மூ உலகங்களும் அவற்றின் அதிபதிகளுமே நடுங்குகின்றனர். அப்படி இருக்க யாருடைய பலத்தினால் நீ இப்படி மாறினாய்? நீ பயமற்றவனாய் என் அதிகாரத்தையும் மீறும் அளவிற்கு இவ்வளவு புத்தியற்றவனாய் மாறினாய். பகவத்கீதை. க்ஷிப்ரம் பவதி தர்மாத்மா சஸ்வத் சாந்திம் நிகச்சதி கௌந்தேய பிரதிஜானீஹி நமே பக்த பிரணஷ்யதி. பகவானை சரணடைந்தவர்கள் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதி நிலையை அடைகின்றான். குந்தியின் மகனே, எனது பக்தர்கள் என்றுமே அழிவதில்லை. இதை தைரியமாக கூறுவாயாக என்று ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறுகின்றார். அதேபோல் பகவானை சரணடைந்த பிரகலாத மகாராஜன் மிகவும் தைரியத்துடன் தன் தந்தையை எதிர்கொண்டு பேசுகிறான். ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ந கேவலம் மே பவதச்ச ராஜன் சவை பலம் பலினாம் சாபரேஷாம் பரேவரே மீ ஸ்திரஜங்கமாயே பிரம்ஹாதயோ ஏன வசம் பிரணீதாக. தந்தையே, நீங்கள் கேட்டதற்கு இதோ பதில் கூறுகின்றேன். நாராயணன் தான் எனக்கு பலத்தை கொடுத்தான். எனக்கு மட்டும் பலத்தை கொடுக்கவில்லை. தங்களுடைய பலத்திற்கு காரணமும் அந்த ஸ்ரீமன் நாராயணனே. எல்லா வகையான பலத்திற்கும் மூல காரணம் அந்த ஆதி மூலம் ஒன்றுதான். அவரன்றி எவராலும் எந்த சக்தியையும் பெற முடியாது. உயர்ந்த பிரம்மதேவர் உட்பட அசைவன அசையாதன பகவான் படைப்பில் அனைத்து ஜீவராசிகளுக்கும் பலம் தருபவர் பரமபுருஷரே. அன்பு தந்தையே, தயவு செய்து தங்களுடைய அசுர மனோபாவத்தை விட்டுவிடுங்கள். உங்களுடைய இதயத்தில் நண்பன் என்றும் பகைவன் என்றும் வித்தியாசம் வேண்டாம். அனைவரிடமும் சம நோக்குடன் நடந்து கொள்ளுங்கள் என்றான். இரண்யகசிபு பதில் அளித்தான். கயவனே, நீ புலன்களை கட்டுப்படுத்துவதில் என்னை விட சிறந்தவன் என்பது போல் என்னுடைய மதிப்பை குறைக்க முயற்சிக்கின்றாய். மரணத்தின் வாயிலில் இருப்பவன் இது போன்ற அர்த்தமற்ற பேச்சுக்களை பேசுவான் என்று மிகுந்த கோபத்துடன் பேசினான்.
இரண்யகசிபுவின் கோபத்தை பற்றி திருமங்கையாழ்வார் தன்னுடைய பாசுரத்திலே, பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயில் ஓராயிர நாமம் ஒள்ளியவாகி போத ஆங்கு அதனுக்கு ஒன்றுமோர் பொறுப்பிலனாகி பிள்ளையை சீறி வெகுண்டு தூண் புடைப்ப பிறை எயிற்றனல் விழி பேழ்வாய் தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே. பிரகலாதன் பகவானின் நாமத்தினை சொல்லச் சொல்ல அதுவும் இங்கே ஆழ்வார் ஓராயிரம் நாமம் என்கிறார். குழந்தை ஒரு தடவை சொன்ன நாராயண நாமம் பகவானின் 1000 நாமத்திற்கு சமம் என்கிறார். இதனால் பொறுமை இழந்தான் இரண்யகசிபு. பொறுப்பிலனாகி அவனுக்கு கோபம் பொங்கி வந்தது. அதனால் தான் திருமங்கை ஆழ்வார் இங்கு சீறி வெகுண்டு என்று கூறுகிறார். இரண்டுக்கும் ஒரே பொருள், கோபப்பட்டு என்பதுதான். ஆழ்வார் இப்படி குறிப்பிட காரணம் இரண்யகசிபுவின் கோபம் அப்படி ஏறிக்கொண்டே போனதாம். ஒரு பொருள் பன்மொழி. ஏனென்றால் பிரகலாதன் முதல் தடவை நாராயணா என்றதுமே கோபம் வந்தது. இரண்டாவது முறை அந்த நாராயணனை தியானிப்பதுதான் நல்லது என்றும் 9 வித பக்தியை எடுத்து கூறியதும் அவன் கோபம் அதிகமாயிற்று. இந்த முறை அந்த பக்தியை தான் மட்டும் பின்பற்றாமல் மற்றவருக்கும் சொல்லிக் கொடுத்தது அவனுக்கு அதிக கோபத்தை ஏற்படுத்தியது. ஸ்ரீமத் பாகவதம். இரண்ய உவாச்ச யஸ்த்வயா மந்த பாக்யோக்தோ மதன்யோ ஜகத் ஈஸ்வரக க்வாசௌ யதி ச சர்வந்த்ர கஸ்மாஸ்தம்பே ந திருஷ்யதே. துர்பாகியசாலியான பிரகலாதனே, என்னை விட உயர்ந்தவன் நாராயணன் என்று ஒருவன் இருப்பதாக கூறுகின்றாயே, யாரடா அவன்? அவன் அனைத்திற்கும் மேலானவர், அனைவரையும் ஆள்பவர், எங்கும் நிறைந்திருப்பவர் என்றும் எப்பொழுதும் கூறி வந்துள்ளாய். அவன் எங்கு உள்ளான் என்று கேட்க பிரகலாதனோ, தந்தையே, ஸ்ரீமன் நாராயணன் எங்கும் இருக்கிறார். அப்படி இருக்க எங்கிருக்கிறார் என்று கேட்கிறீர்களே. இதனையே கம்பன் தன்னுடைய இரண்யவதை படலத்திலே சாணிலும் உளன் ஓர் தன்மை அணுவினை சத கூறு இட்ட கோணினும் உளன் மாமேரு குன்றினும் உளன் இந்நின்ற தூணினும் உளன் நீ சொன்ன சொல்லினும் உளன் இத்தன்மை காணுதி விரைவின் என்றான். நன்று என்று கனகன் நக்கான். சாண் அளவு இடத்திலும் நாராயணன் உள்ளான். அணுவை 100 பங்காக வெட்டினாலும் அதற்குள்ளேயும் நாராயணன் உள்ளான். பெரிய மேரு மலையிலும் உள்ளான். இதோ இங்குள்ள ஒவ்வொரு தூணிலும் உள்ளான். கடவுள் இல்லை என்று நீ சொன்ன உன்னுடைய வார்த்தையிலும் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் இருக்கின்றான் என்கிறார். பிரகலாதன் கூறிய வார்த்தையை கேட்டு கோபத்துடன் எதிஸ்தம்பே கஸ்மாத் என்று தனக்கு எதிரில் உள்ள ஒரு தூணை காட்டி, இதில் உன்னுடைய நாராயணன் இருக்கின்றானா என்று கேட்கிறார். ஏன் அப்படி கேட்டான் தெரியுமா? பெரியாழ்வார் தன்னுடைய பாசுரத்தில் கூறுகிறார். அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாழுகிற் சிங்க உருவாய் உளந்தொட்டு இரணியன் ஒன் மார்க்க வலம் பிளந்திட்ட கைகளால் சப்பாணி பேய்முலை உண்டானே சப்பாணி. பெரியாழ்வார் திருமொழி பாசுரம்.
இரண்யகசிபு மிகவும் பார்த்து பார்த்து கட்டிய தூண், தூணில் நாராயணன் இருக்க வாய்ப்பில்லை என்ற எண்ணத்தில் மிகவும் நம்பிக்கையுடன் அந்த தூணை காட்டி கேட்கிறான். குழந்தை பிரகலாதனோ தந்தை காட்டிய தூணை விழுந்து வணங்கி ஸ்தம்பே திருஷ்யதே என்றான். இந்த தூணில் பகவான் இருக்கின்றான், அவனை நான் தரிசனம் செய்கின்றேன் என்று கூறவும் இரண்யகசிபு என்ன செய்தான் தெரியுமா? பிரகலாதன் மிகவும் தைரியமாக நாராயணன் தனக்கு தெரிகின்றான் என்று கூறியவுடனே கோபம் கொண்ட இரண்யகசிபு, நீ அதிகமாக பிதற்றுகிறாய், நான் இப்பொழுது உன் உடலில் இருந்து தலையை துண்டிக்கப் போகின்றேன். உன்னால் மிகவும் வணங்கப்படும் பகவான் நாராயணன் இப்பொழுது உன்னை காப்பாற்றுகிறானா என்று நான் பார்க்கிறேன் என்று கத்தியை சுழற்றினான். ஸ்ரீமத் பாகவதம். ஏவம் துருக்தைர்முகூர் அர்த்தயன் ருஷா சுதம் மகாபாகவத மகாசுரக கட்கம் பிரகுயோத்பதிதோ வராசனாத் ஸ்தம்பம் ததாடாதிபலக்ஸ்வமுஷ்டினா. கடும் கோபம் கொண்ட இரண்யகசிபு கோபத்தினால் பிரகலாதனை கடும் சொற்களினால் திட்டினான். வாளை ஒரு கையில் வைத்து கொண்டும் மற்றொரு கையால் தன் முஷ்டியால் தூணில் ஓங்கி குத்தினான். இரண்யகசிபு அவ்வாறு தட்டியதும் அத்தூணிலிருந்து பயங்கரமான சப்தம் ஏற்பட்டது. அது அண்ட சராசரத்தையே பிளந்து விடுவது போல் காணப்பட்டது. அன்பிற்குரிய யுதிஷ்டிரரே, அப்படி ஏற்பட்ட சத்தம் பிரம்மதேவரை போன்ற தேவர்களின் உலகங்களையும் எட்டியது. அதை கேட்ட தேவர்கள் நம்முடைய கிரகங்கள் எல்லாம் இப்பொழுது அழிக்கப்படுகின்றனவோ என்று எண்ணினர். இரண்யகசிபுவின் முன்னால் இருந்த தூணிலிருந்து ஏற்பட்ட அதிபயங்கரமான ஓசையை கேட்டு பிரம்மா முதலான தேவர்களும் அஞ்சினர். இதைத்தான் நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கு இல்லையால் என்று இரணியன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய என் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே. அங்கு அப்பொழுதே இரண்யகசிபு கேட்ட அடுத்த வினாடியே அந்த தூணிலிருந்து நரசிம்ம பெருமான் தோன்றினார். அந்த ஒலியானது எங்கிருந்து வருகிறது என்று பார்க்க தூணிலிருந்து வந்த சிங்கப்பிரானின் ஒலி. நரசிம்ம பெருமாள் தோன்றியவுடன் ஏற்பட்ட ஒலி எப்படி இருந்தது தெரியுமா? பூகண்டம் வாராநாடம் பரவர வீரடம் டம்ப டம்போரு டம்பம் dim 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 D டிம்பம் தகமபி தகமைர் ஜம்ப ஜம்பை சச்ச ஜம்பைகி துல்லியாஸ் துல்லியாஸ்து துல்லியா தும தும துமகை குங்குமாங்கை குமாங்கை ரேதத்தே பூர்ணயுக்த மகர விகரக பாதுமாம் நாரசிம்ஹ. ஷோடச பாகு நரசிம்ஹ அஷ்டோத்திரம் ஸ்லோகம் 1. இப்படி ஒரு பேரொலி கேட்டது. எங்கிருந்து இந்த ஒலி வருகின்றது என்று இரண்யகசிபு பார்க்க அவன் கண்ட காட்சி என்ன தெரியுமா? இதனை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 167 காண்போமா? நன்றி, வணக்கம்.